Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் சூப்பராக மகாபாரதத்துலேருந்து ஒரு கதை தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன கதைன்னு ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு ஷேரும் பண்ணிவிடுங்க. சரி, என்ன ஸ்டோரின்னு போகலாமா? கிருஷ்ணருடைய அத்தை தான் குந்தி இல்லையா? அவங்களுக்கு ஒரு தங்கை ஸ்ருதகிருத்தி. சேதி நாட்டு மன்னன் தாமகோஷன் அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்ருதகீர்த்தியை வந்து மணம் முடித்து வைக்கிறாங்க. சேதி நாட்டில் மன்னனுடைய மகனாக பிறந்தவர் தான் சிசுபாலன். பிறக்கும் போதே 4 கரங்களுடனும் 3 கண்களோடும் பிறந்தவராம். சிசுபாலன் தாய் இந்த பிறவி கண்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒரு அசரீரி சொல்லிச்சான், யார் மடியில் வைக்கிறப்ப இந்த குழந்தை வேண்டாத உறுப்புகள் மறைகிறதோ அவராலே வந்து இந்த பிறவியில் இவனுக்கு மரணமும் சம்பவிக்கணும்னு சொல்லவும் பிறந்த குழந்தையை காண ஆசீர்வாதம் வழங்க பலரும் வராங்க. அவங்களுக்குள்ள துவாரகை மன்னன் கிருஷ்ணனும் இருக்கிறாரு. கண்ணனின் மடியில குழந்தையை கிடைத்ததும் வேண்டாத உறுப்புகள் எல்லாமே மறைஞ்சு போச்சுங்க. சிசுபாலன் தாய் கண்ணன் கிட்ட அசரீரி சொன்னதை பற்றி சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளையை கொல்லாது இருக்கிறதுக்காக வேண்டியும் வேண்டிக்கிறாங்க. அதுக்கு கண்ணன் சிசுபாலன் செய்கிற 100 குற்றங்களை மன்னிப்பேன் அப்படின்னு உறுதியும் சொல்கிறாரு. பின்பு சிசுபாலனுக்கு பட்டம் சூற்றி மன்னரும் ஆக்குறாங்க. சிசுபாலன் கிருஷ்ணனுடைய பங்காளியாகிய தன் நண்பனுக்கு தான் தன்னுடைய சகோதரி ருக்மணியை வந்து திருமணம் செஞ்சு வைக்க முடிவு செய்கிறாரு. ருக்மணிக்கோ கிருஷ்ணரை பிடிச்சிருச்சு. அதனால் அவளை கவர்ந்து மணம் முடிக்கிறாரு கிருஷ்ணர். இதனால் 2 பேருக்குமே பகை உண்டாகுது. இந்திரபிரஸ்தத்தில் ஒரு ராஜசுய யாகம் தன்னை அரசனாக பிரகடனப்படுத்த விரும்புகிறாரு தர்மர். பீஷ்மருடைய ஆலோசனைப்படி கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்ய விரும்புகிறாரு. அநேக அரசர்கள் அந்த அரசவைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கார்கள். அவங்கள துரியோதனுடன் சிசுபாலனும் அழைக்கப்பட்டிருக்காங்க. சிசுபாலன் பரம எதிரியாக கருதப்பட்ட கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செஞ்சது அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஆன்றோர் பலர் இருக்கும்போது இடையன் கிருஷ்ணனுக்கு மரியாதையா, பீஷ்மர் தவறு செய்தாலும் உங்களால் எப்படி ஒரு இடையனுக்கு மரியாதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரிடத்துலையும் கூறி அவங்கள தன்னுடைய பக்கத்துக்கு இழுக்க முற்படுறாரு. ஆனால் சிசுபாலனுடைய அதிருப்தியை காட்ட கண்ணனை வந்து பலவாறு வந்து திட்டுறாரு. ஆத்திரத்தில் பீஷ்மர் மற்றும் தர்மருடைய மனசை கூட கஷ்டப்படுத்துறாரு. கங்கை மைதன் பீஷ்மரை வேசி மகன் அப்படின்னு ஏசுறாரு. கங்கையில் பலரும் நீராடுவதால் கங்கை எல்லாருக்கும் சொந்தம், அதனால கங்கையை பொதுமகள்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. கௌரவர்களுக்கு அவனுக்கு பக்கபலமாக நிற்கிறாருங்க அவர் அப்படி பேசுறதுனால. தர்மரை பார்த்து இந்த சபையில் பூஜைக்கு தகுந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கும்போது கண்ணன் மட்டும்தான் உன் பார்வையில் பட்டானா, அவனுக்கு தான் உன் மற்றவங்களாம் உன்னோட பார்வைக்கு படலையாம், தகுதியே இல்லாத இந்த கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை கொடுக்க சொல்லி பீஷ்மரும் தவறு செஞ்சிட்டாரு, நீயும் பீஷ்மர் விருப்பத்துக்கு இணங்கிட்ட, அடுத்தவர் விருப்பத்துக்காகலாம் ஒரு காரியத்தை செய்யலாமா? இவ்வளவு அரசர்களுக்கு மத்தியில் அரசனே இல்லாத கண்ணனுக்கு நீ எப்படி முதல் மரியாதை செய்யலாம்? ஒருவேளை கண்ணன் வயதில் முதிர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறியா? எப்படி பார்த்தாலும் கண்ணனுடைய தந்தை வாசுதேவர் இருக்கார் இல்லையா? அவர் இருக்கும்போது அவர் மகனுக்கு நீ எப்படி முதல் மரியாதை கொடுத்த? சரி, நீ தான் கண்ணனுக்கு முதல் மரியாதை கொடுத்த, அதை கண்ணன் எப்படி வாங்கிக்கிட்டாரு? துருபதன், துரோணர், வியாசர், பீஷ்மர், அஸ்வத்தாமன், துரியோதனன், கிருபர், தருமன், பீஷ்மகர், ஏகலவன், சல்லியன், கர்ணன் என ஏராள அரசர்களும் ஆச்சாரிய புருஷர்களும் இங்கே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய தாண்டி நீ எப்படி கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்கிற? இந்த கண்ணன் உனக்கு உயர்ந்தவனாக இருந்தா எங்களையெல்லாம் எதுக்கு வரவழைச்சு அவமானப்படுத்துகிற அப்படின்னு தர்மனை கேள்வி கணைகளால் சிசுபாலன் வந்து சபையோர் பக்கம் வந்து திரும்புகிறாங்க. எல்லாரும் கேட்டுக்குங்க, நான் எல்லாமே இந்த தர்மனிடம் பயந்தோ பலன் கருதியோ கேட்டு விட்டார் அப்படிங்கிறதுக்காகலாம் கப்பம் கட்டல. ஏதோ இந்த தர்மன் ஆசைப்பட்டதுனால ஒப்புக்கொண்டோம். ஆனால் தர்மனோ நம்ம மதிக்கல. நம்ம எல்லாம் இவ்வளோ அரசர்கள் இருக்கும்போது அரசனே இல்லாத கண்ணனை தூக்கி முன்னால் வச்சுட்டான். இதனால் தர்மாத்மா என்ற பெயரை தர்மனை விட்டு விலகிருச்சு. தர்மத்தின்படி நடக்க சக்தியற்றவன் என்பது இப்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது சிசுபாலனுக்கு ஆற்றாமை வந்து அடங்கலை. எவ்வளோ பேசியும் சிசுபாலன் கண்ணனை வந்து ரொம்ப கேவலமாக திட்டுறாரு. பாண்டவர்கள் தடுத்தோம், கண்ணனை திருத்துறதை நிறுத்தவே இல்லை. கண்ணா, பாண்டவர்கள் பரிதாபமானவங்க, பயங்கொள்ளிங்க, அவங்க தான் முதல் மரியாதை கொடுக்குறாங்கன்னா இந்த பூஜை மரியாதைலாம் உனக்கு தகுமா? நீயாவது அறிந்திருக்க வேண்டாமா? தகுதி இல்லாத நீ அந்த பூஜையை எப்படி ஏற்றுக்கிட்ட? உண்மையிலே இந்த அவமானம் அரசர்களான எங்களுக்கு ஏற்பட்டதில்ல, உனக்கு தான் இந்த அவமானம். கண்ணனை இடையன், மடையன், பேடி, கோழை அப்படின்னு ரொம்ப ஏளனமாக பேசுகிறாரு. கண்ணன் பொறுமையோடு அதை கேட்குறாரு. சிசுபாலன் அவ்வளோ பேசியும் அந்த சபையில் யாருமே அவனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. தர்மர் வேக வேகமாக சிசுபாலன் பின்னாடி ஓடி அவனை தடுத்து நிறுத்துறாரு. சமாதானப்படுத்தும் விதமாக இனிமையாகவும் பேச தொடங்குறாரு. மன்னா, நீ பேசுவதில் நியாயம் இல்லை, பாவம் தான் கிடைக்கும். கடுமையாக பேசாத, அதில் பலன் இல்லை. தியாக சீலரான பீஷ்மரை நீ இப்படி அவமதிக்கலாமா? நீயே பார், உன்னை விட வயதில் முதிர்ந்த அரசர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கே. கிருஷ்ணனுக்கு செஞ்ச பூஜையை அவங்க எல்லாமே ஏற்கலையா? அதே போல் நீயும் ஏற்கக்கூடாதா? கண்ணனை பற்றி முழுமையாக தெரிந்தவர் பீஷ்மர் தான், அது உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாரு. அதுவரை பேசாதிருந்த பீஷ்மர் தர்மரிடம் பேச தொடங்கினார். தர்மா, இந்த உலகத்துக்கு எல்லாம் மிக பெரியவரான கிருஷ்ணனுக்கு செஞ்ச பூஜையை ஒப்புக்கொள்ளாத இவனுக்கெல்லாம் நல்ல வார்த்தை சொல்லக்கூடாது. இவங்கிட்ட இன்சொல் அப்படிங்கிறது இனிமையான சொல் வந்து எடுபடவே எடுபடாது. அதுக்கப்புறம் பீஷ்மர் சிசுபாலன் உட்பட அந்த சபையில் இருந்த அனைவருமே கண்ணனுடைய பெருமைகளை பற்றி வந்து விரிவாக சொல்கிறாரு. அப்படிப்பட்ட கண்ணனை எவன் தான் பூஜை செய்ய மாட்டான்? கண்ணனுக்கு நான் முதல் மரியாதை செஞ்சது தவறு என்றால் இப்போது என்ன செய்தால் நியாயமாக இருக்குமோ அப்படி சிசுபாலன் செய்யலான்னு சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட சிசுபாலனும் பீஷ்மரோட கடுமையான கோபத்தை வெளிப்படுத்துகிறாரு. அப்போ தர்மர், பீஷ்மர் முதலான பெரியோர்கள் எல்லாமே பேசுவதால் நாம் பேசக்கூடாது என்று அதுவரை அமைதியாக இருக்கிற சகாதேவன் பேச தொடங்குறாரு. மகா ஞானியான அவனுக்கு கூட கோபம் வந்துருச்சு. அவன் சிசுபாலனுக்கு மட்டுமில்லை, அங்கிருந்த அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை விடுக்கிறான். சேதி மன்னா, அரசர்கள் எல்லாரை விட எங்களுக்கு கண்ணன் உயர்ந்தவர் தான், வேறு யாரும் இல்லை, அதனால் நாங்கள் அவரை தான் பூஜை செய்கிறோம். இங்கே வந்திருக்கிற அரசங்களை யாருக்குன்னு இது பிடிக்கலன்னா உடனே சேனைகளோடு வந்து ஒரு போர் செய்யட்டும், அதை அவனோட தலைமையில் என் காலை வைக்கிறேன், இனிமேல் யாராவது பேசுவதாக இருந்தாலும் பேசலான்னு சொல்லிட்டு கர்ஜிக்கிறாரு. அப்போ சபையில் எந்த விதமான பேச்சும் எழலை. அப்போ சகாதேவன் தலையில் பூமழை பொழியுது. ஆகாயத்திலிருந்து சரி சரி என்ற வார்த்தைகள் கேட்குது. நாரதர் மான் தோலை உதறிக்கிட்டு தாமரை இதழ் போன்ற கண்களுடைய கண்ணனை பூஜை செய்யாதவர்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களே அப்படின்னு அவங்கக்கிட்ட பேச்சு கூட வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே சிவந்திருந்த இந்த சகாதேவனோட கண்கள் மேலும் சிவக்குது. அவனை சமாதானப்படுத்தும் விதமாக பீஷ்மர் வந்து கண்ணனது பெருமைகளை வந்து விரிவாக விளக்கி சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட பிறகு கண்ணனுக்கு மேலாக எதுவுமே இல்லைன்னு முடிக்கிறாரு. இத்தனை பேர் எழுத்துரைத்தோம் சிசுபாலனுக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்கிறதையும் கேட்குறதுக்கு மனசே இல்லை. 108 முறைக்கு கிட்டத்தட்ட அவர் என்ன அவங்க அம்மா கிட்ட வாக்கு கொடுத்திருந்தாரு, 100 முறை வந்து அவரோட தப்பை பொறுப்பேன். ஆனால் 108 முறைக்கு மேலே எல்லை கடந்து இழி சொற்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவ்வளோ நேரம் பொறுமை காத்த கண்ணனோட வந்து எண்ணிக்கிட்டே இருக்கார். கண்களில் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தி முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் கண்களில் வந்து கோபத்தி உருவாகுது. அவரோட கரங்களில் இருக்க சுதர்சன சக்கரம் வந்து சுழது. அது சூறாவளியாக போயிட்டு சிசுபாலனுடைய சிரத்தை அறுத்தெரியுது. தர்மர் வந்து அப்படியே திகைச்சு நிற்கிறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு. ராஜசூய யாகசாலையில் இந்த மாதிரி ஒரு மரணம் இருக்கணுமா, ஒரு நரபலி தேவையா, கண்ணன் ஏன் வந்து யாக பூமியை யுத்த பூமியாக மாற்றணும்னு சிலர் மனம் குமுறுறாங்க. நல்லவர்களோ சிசுபாலன் வதம் செஞ்ச விதம் வந்து கரெக்டுன்னு வாழ்த்துறாங்க. தீயவர்களோ அதை கண்டித்து சபையிலேருந்து வெளிநடப்பு போகிறாங்க. ஆனாலும் ராஜசூய யாகம் வந்து தொடர்ந்து நடந்து முடிந்தது. கண்ணன் முதல் தாம்பூலத்தை வந்து வாங்கிக்கிறாரு. தருமனை ராஜாதி ராஜானாக பிரகடனமும் செய்கிறாரு. நல்லதொரு யாகத்தில் சிசுபாலனுக்கு அப்படி ஒரு நிலைமை ஏன் ஏற்படணும்? அப்படி ஜோதிட சாஸ்திர வல்லவனான சகாதேவன் தான் யாகத்துக்கு நாள் குறிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உயிர் பலி நிகழ காரணம் கெட்ட நாளில் கெட்ட வேலையில் அவன் ஏன் நாள் குறிக்கணும்? அதே நேரம் சிசுபாலன் முறை தவறி ஏன் நடக்கணும்? தர்ம பூமியான யாகசாலையில் கண்ணன் ஏன் வந்து யுத்த பூமியாக்கி ரத்தம் சிந்த வைக்கணும்? சிசுபாலனை கொல்ல அதுவா இடம், அதுவா தருணம்? இல்லை இப்படியெல்லாம் பல கேள்விகள் வந்து தர்மம் நடத்திய ராஜசூய யாகம் முடிஞ்சதுமே எழுந்துக்குது. ஆனால் கண்ணன் அந்த கேள்விகளுக்கு அப்போ பதிலளிக்கவே இல்லை. அதே கேள்விகளை ராஜசூயம் நடந்து பல வருஷம் கழித்து உத்தவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கண்ணன் கிட்ட கேட்குறாரு. சிசுபாலன் வந்து வாழ்க்கை அமைப்பாலும் பிறப்பாலும் தீய பழக்க பிறப்பாலும் வந்து நல்லா தான் இருந்தான். தீய பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்களாலும் பண்பு இழக்கிறாரு. அவங்களோட தாய் நல்லவங்க, கண்ணனிடம் நன்மதிப்பும் பக்தியும் கொண்டவங்க. தன் மகன் எப்படியாவது திருந்தி நற்கதி பெறணும் அப்படின்னு தவம் செய்கிறாங்க. அவங்க தவறாக நடந்தாலும், அவன் தவறாக நடந்தாலும் அவனுக்கு கொடிய தண்டனை தர வேணாம் அப்படின்னு கண்ணன் கிட்ட கேட்டுக்கிறாங்க. அவன் 100 முறை தவறு செஞ்சதை பொறுப்பேன், அதுக்கு மேலும் தவறு இழைத்தா தண்டனை தப்பாதுன்னு சிசுபாலனோட தாய்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க என் மகன் சிசுபாலன் வந்து தண்டனை பெற்றாலும் அவனை மன்னிச்சு மோட்ச சாம்ராஜ்யம் நல்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறாங்க சிசுபாலனோட தாய். விசித்திரமான அந்த வரமானாலும் அந்த வரத்தை தந்து வாக்களிக்கிறாரு கண்ணன். இதை நிறைவேற்றுவது எளிதல்ல. தீமைக்கும் தண்டனையும் நன்மைக்கு உயர்வும் நல்குவது தானே தர்மம். சிசுபாலனோ நன்மை எதுவுமே செய்யாதவன், அவனுக்கு மோட்சம் கிட்டுவது எப்படி? இதுதான் பிரச்சனை. கண்ணன் ஒருவனால தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு காண முடியும். ராஜசுயம் அப்படின்னு சிறப்பான யாகத்தில் சிசுபாலன் பங்கு கொள்ளும் வாய்ப்பை அவருக்கு கொடுக்குறாங்க இல்லையா? முனிவர்கள் ஓதிய மந்திர பலத்தாலும் அட்சதையினாலும் வழங்கிய ஆசீர்வாதத்தினாலையும் தெளிந்த புனித நீராலும் ஓரளவு புனிதப்பட்டிருக்கிறாரு சிசுபாலன். யாக அக்னியில் தோன்றிய தேவதைகளோட அனுக்கிரகம் அவன் மீது விழுந்திருந்தது. சேர்த்த புண்ணியங்கள் அவனை கரைத்து விடும் முன்பே அவனை வந்து கரையேற்றி விரும்புகிறாரு கண்ணன். ஸோ அப்போ சிசுபாலன் கண்ணனை திட்ட ஆரம்பிக்கிறாரு. அவன் திட்ட வார்த்தைகளை வந்து தன்னை பூஜித்த மந்திரமாக 108 அர்ச்சனைகளாக அவர் வாங்கிக்கிறாரு. இதன் மூலம் நிந்தனையை ஸ்துதியாகவும் ஏற்றிருக்கிறார். அந்த புண்ணியமும் சிசுபாலனை சேர வழி செய்யுது. காலம் கடந்தாலும் அவன் மேலும் தப்பு செஞ்சுக்கிட்டு தானே இருப்பான். அதனால் அவன் மோட்சம் செல்லும் தகுதி பெற புனிதமான இடத்துல உயிர் நீக்கணும். அப்படி தான் வந்து அதாவது அந்த யாகம்லாம் நடந்து அங்கே இருக்க அந்த பாசிட்டிவ் வைப்னால வந்து அவர் வந்து அவங்க தாய் வேண்டிக்கிட்ட மாதிரி வந்து கெட்ட இதெல்லாம் போகாத மோட்சம் பெறணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்த அவனை வதம் பண்ணும்போது அவனுடைய ஆத்மா வந்து என்ன பண்ணோம்னா மோட்சம் அடைந்து பூமியை விட்டு போகுது. அதனால தான் கண்ணன் வந்து அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து பலி கொடுக்குறதான் வந்து சொல்லியிருக்காரு. நல்லா இருக்குல்ல? ருக்மிணியோட அண்ணன் தான் வந்து இந்த சிசுபாலனும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் உங்களுக்கு வரும். டாட்டா.